கூவத்தூர் பங்களாவிலே நடிகையுடன் குத்தாட்டம் போட்டாரா எடப்பாடி? டிடிவி தினகரன் சொல்லும் அதிரடி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னதாக ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக முதலமைச்சர் பொறுப்பையும் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்பட்டது. தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் இருந்தார். அந்த முதலமைச்சர் பொறுப்பு யாரால் கொடுக்கப்பட்டது? அவரை எத்தனை நபர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்? யார் யார் அவருக்கு எதிராக இருந்தார்கள்? அந்த முதல்வர் பொறுப்பு முதன் முதலாக செங்கோட்டையனுக்குத்தான் நமது சசிகலா அம்மையார் பரிந்துரை பண்றாங்க. ஆனால் செங்கோட்டையன் அந்த பதவி எனக்கு வேண்டாம், எனக்கு அதிமுகவுடைய இப்ப இருக்கக்கூடிய பொறுப்புகளே போதும் என ஒதுங்கிக் கொள்கிறார். அடுத்தபடியாக யாரை தேர்வு செய்ய வேண்டும் அனைவரும் யோசிக்கக்கூடிய அந்த வேளையிலே எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை சசிகலா அவர்கள் முன்மொழிகிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே எடப்பாடிக்கு ஆதரவுகளை கொடுக்கல. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் அந்த இடத்தை விட்டு கிளம்புவதற்குரிய சூழ்நிலை என்பதும் இருந்தார்களாம். அந்த நேரத்தில் டிடிவி தினகரன் போன்ற நபர்கள் எல்லாம் அவர்களை சமாதானம் செய்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாகத்தான் சசிகலா அம்மையாரின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி பொதுச் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த நேரத்திலே அதாவது கூவத்தூர் பங்களாவிலே நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அனைவருக்குமே தெரியும். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வாக்கிலே கூவத்தூரிலே சசிகலா அம்மையார் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அனைவரையுமே கூட்டிக் கொண்டு அங்கே அடைத்து வைக்கிறார். அந்த இடத்திலே மது மா மது மாது என அனைத்து வகையான ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்படும். ஏனென்றால் சசிகலா பொதுச்செயலராக மாற வேண்டும், அதே போல எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு முதலமைச்சர் பொறுப்பை கொடுக்க வேண்டும். அந்த நேரத்திலே டிடிவி தினகரனுக்கு முதல்வர் பொறுப்பை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக அதிமுகவிலே பல உள்கட்சி பிரச்சனை என்பது வந்துவிடும் அப்படிங்கிற காரணத்தினால்தான் அந்த நேரத்தில் சசிகலா அம்மையார் அதை செய்யாமல் ஓபிஎஸ் அந்த இடத்திலிருந்து கீழே இறக்கிவிட்டு அதற்கு பதிலாக அதிமுகவை சேர்ந்த ஒரு நபரையே நியமிக்க ஆரம்பிக்கிறார். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமியும் அந்த இடத்திலே முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் அதிமுக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அடித்த கூத்துகள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு கதைதான். அதாவது மது என்பதும் சரி, அதே போல மாது என்பதும் சரி, பிரபல நடிகைகளை அங்கே டான்ஸ் ஆட அழைத்ததும் சரி, நடிகைகளை மற்ற இதுக்கு அழைத்ததும் சரி, நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு நடிகையுடன் குத்தாட்டம் போட்டிருப்பதாக கூட டிடிவி தினகரன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூவத்தூர் பங்களாவிலே செய்த பல மிகப்பெரிய அட்டூழியங்கள், அநியாயங்கள் எல்லாம் எங்களுக்கும் தெரியும். அதை பற்றி பொதுவெளியிலே பேசுவதற்கு என்னுடைய மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்படி பேசினேனால் எடப்பாடி பழனிசாமி மொத்தமாக கீழே சரிந்து மண்ணுக்குள்ளே தரைமட்டமாகி விடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நமது டிடிவி தினகரன் அதிரடியாக பேச ஆரம்பித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி எந்த நடிகருடன் குத்தாட்டம் போடுறார் அப்படிங்கிற தகவல் என்பது இதுவரைக்கும் வெளியாகல அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நமது டிடிவி தினகரன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உண்மையானதாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.